அப்படின்னா முந்தின நாளே நீங்கள் வந்து இந்த பேக்கை வந்து போதும். நீங்கள் அதாவது ரிசல்ட் கொடுத்துருக்கு. எப்படி இருக்கு பாருங்க பாருங்க, செம்மையா இருக்கு. எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதாவது முக்கியமான சீக்ரெட் இன்கிரீடியன்ட்லாம் வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா மேக்கப் போட்ட மாதிரி மாறிடுங்க. இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். 20 மினிட்ஸ் கழிச்சிட்டு நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். நீங்கள் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆக போறீங்க. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்க போகுது. எப்படி இருக்குன்னு பாருங்க, பயந்துராதீங்க. என் ஃபேஸை பார்த்துட்டு என்னடா அக்கா ஃபேஸ் இப்படி இருக்கு, இதெல்லாம் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படிலாம் கண்டிப்பாக நினைச்சிடாதீங்க. கண்டிப்பாக தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதனால தான் என்னோட ஃபேஸை நான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஏன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, என்னென்னமோ சேர்த்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கூட நினைக்கலாம். அதனால நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட லைவாக ரிசல்ட்டும் காட்டியிருக்கேன். ரிசல்ட்டு நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு நீங்களே சொல்லுங்க. நான் சொல்ல போறதில்ல, நீங்களே சொல்லுங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இதுல சேர்த்திருக்க சீக்ரெட் இன்கிரீடியன்ட் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் அதையும். ஓகேவா? வாங்க.
ஒரு கோல்டன் ஃபேஷியல் பண்ணோம்னா கண்டிப்பாக 2000ஆவது ஆகுங்க. அந்த ஃபேஷியலை நம்ம வீட்லேயே இன்றைக்கி சூப்பராக பண்ண போகிறோம். ஒரு பேக் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பான்ஸ் பவுடர் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் சாண்டல்வுட் பவுடர் எடுத்துக்கோங்க பான்ஸ்லேயே. அது கூட வந்து ஃபேர் அண்ட் லவ்லி ஒரு பேக்கெட் எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் நமக்கு தேவையில்லை. அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி இருந்தால் போதும். நம்ம இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பான்ஸ் பவுடர் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸுக்கு அந்த அளவு வேணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம அடுத்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ஃபேர் அண்ட் லவ்லி தாங்க. இந்த ஃபேர் அண்ட் லவ்லி நம்ம எல்லாருமே வீட்டில் காமனாக யூஸ் பண்ணுறது தான். அதை வந்து நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கினாலே போதும், 10 தடவை எப்படி நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் ஃபேஸுக்கு. எங்கேயும் நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன் கிளம்பும்போது கண்டிப்பாக இதை வந்து ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு போனாலே உங்கள் ஃபேஸ் அந்தளவுக்கு சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் மேக்கப் போட்டிங்கன்னா உங்கள் மேக்கப் வந்து அப்படியே கலையவே கலையாது, அந்தளவுக்கு சூப்பராக நிற்கும். சொல்லப்போனால் மேக்கப்பே நீங்கள் போட வேணாங்க, அந்தளவுக்கு உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் தரும். இப்போ எல்லாத்தையும் அதாவது பான்ஸ் பவுடரையும் இந்த ஃபேர் அண்ட் லவ்லியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர். இந்த ரோஸ் வாட்டரை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ் வாட்டர் கூட இன்னும் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அதையும் என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துட்டோமா, நல்லா அதையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இதில் ஆட் பண்ண போகிறோம். அது வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ஒயிட் கலர் பவுல்ன்ற வாசி அதிகமாக உங்களுக்கு தெரியலை. இப்போ அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா டர்மரிக் பவுடர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் சேர்க்கணும். சேர்த்தா தான் உங்கள் ஃபேஸில் அந்த ஒரு க்ளோ கிடைக்கும். இதை வந்து சேர்க்கறதுனால நம்ம ஃபேஸில் இருக்க டேனை இமீடியட்டாக ரிமூவ் பண்ணி ஃபேஸை நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் மாற்றிக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இது கூட ஆட் பண்ணும்போது நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு சாண்டல் கலரில் நமக்கு வந்து அப்படியே வந்துடும். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். இதே ஷைனிங் நம்ம ஃபேஸுக்கும் கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த க்ரீம் வந்து. இப்போ ஸ்பூனில் நிறைய ஓட்டி இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் எல்லாம் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகும். கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ஃபேஸுக்கு சூப்பராக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்குக்கு மொதல் கொண்டு அப்ளை பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு நமக்கு இருக்கும். இப்போ நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அடுத்து வந்து இதில் ரா மில்க் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரா மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக நீங்கள் ரெடி பண்ணிடாதீங்க, ஒரு க்ரீம் மாதிரி இருக்கணும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. உங்கள்ட்ட ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா தாராளமாக ஸ்கிப்பப் பண்ணிவிட்டு ரா மில்க் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது காய்ச்சாத பால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் ஒரு க்ரீம் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதும். நம்ம ஃபேஸ் வந்து ஒரு கோல்டன் ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் உங்களுக்கு அப்படியே கிடைக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் மாதிரியும் உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், டிஃப்ரென்ஸ் பாருங்கள். என் கைக்கும், அதாவது ரெண்டு கையையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். நான் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கை எப்படி இருக்குது, இந்த கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நான் என்னுடைய ஃபேஸ்லேயும் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க. அக்கா நீங்கள் கையில் மட்டும் அப்ளை பண்ணி காட்டுறீங்க, ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டல, எப்படி நாங்கள் நம்பி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான கோல்டன் ஃபேஸ் பேக் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. இதை நீங்கள் ஒரு தடவை மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க, எப்பயுமே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரும். நம்ம ஃபேஸை வந்து பல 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 அப்படியே கோல்டன் கலரில் மாற்றி கொடுக்கும். நீங்கள் கோல்டன் ஃபேஷியல் பண்ணால் கூட இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. அந்த அளவுக்கு செம்ம ஒரு அடிப்பொலி ஃபேஸ் பேக் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து இதில் வந்து என்ன நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மில்க் வந்து டிப் பண்ணியிருக்கேன். வேற உள்ள ரா மில்க் எடுத்துருக்கேன். நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பேக்கை போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் ஃபஸ்ட் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப டேனாகவும் ரொம்ப டல்லாகவும் இருக்குது. ரா மில்க் வச்சு ஃபேஸை நல்லா அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் வச்சு கூட உங்கள் ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் கழுவுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் விட்டுடலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே ஃபேஸில் பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். நெக்கும் சேர்த்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வெறும் பான்ஸ் பவுடர் தாங்க மெயினான இன்க்ரீடியன்ட். இல்லை சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வேறு ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா டர்மரிக் பவுடர் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அக்கா இதெல்லாம் ஆட் பண்ணிருக்கீங்களே, எப்படி நமக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் டவுட் வரலாம். கண்டிப்பாக ரிசல்ட் தரும். நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்க, விடவே மாட்டீங்க. அப்புறம் எந்த க்ரீமுமே நீங்கள் ஃபேஸ் க்ரீமே யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக காட்டும். இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதான் தெரியல, நிறைய டர்ட்ஸ் தான் இருக்குது. எல்லாம் ரிமூவ் பண்ணிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே ஃபேஸை விட்டுடலாம். கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகட்டும். அப்படியே அப்படியே ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுடலாம். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. எதுவுமே இல்லை, சூப்பராக ட்ரை ஆயிடுச்சு. இந்த பேக்கை வந்து நான் என் ஃபேஸில் போட்டு காட்டலைன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் நம்பணுன்றதுனால தான் நான் இந்த பேக்கை வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஐயோ எதோ சேர்த்துருக்கீங்களே, நாங்களாம் அப்ளை பண்ண மாட்டோம்க்கா, ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுமோ அப்படிலாம் கண்டிப்பாக நினைக்கலாம். அதனால நான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களோட ரிசல்ட் காட்டிடுறேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்திருக்க ரிசல்ட்டையே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்கள், நான் சொல்ல போகிறதில்ல. இப்போ நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து பெரியவங்க தான் அப்ளை பண்ணுமா அப்படிலாம் கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாது, யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளைங்களை கூட இதை வந்து அப்ளை பண்ணிடலாம். சின்ன பிள்ளைங்கன்னா நான் 14 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு தாராளமாக இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண ஃபேர் அண்ட் லவ்லி மட்டும்தான். அது கூட பான்ஸ் பவுடர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடவே ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் டர்மரிக் பவுடர். நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக உங்களுக்கு வீட்டில் இருக்கிற மஞ்சள் தூள் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்பப்போக்கி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் எங்கேயும் பார்ட்டி ஃபங்க்ஷன் வெளியே கிளம்புறீங்க, அர்ஜென்ட்டாக நம்ம ஃபேஸில் ஃபேஷியல் பண்ண முடியல, ஃபேஸ் பேக் வந்து போட முடியல, ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேர் அண்ட் லவ்லி பேக்கெட் வந்து 10 ரூபாய் பேக்கெட், ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் 5 டைம்ஸ் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணுக்கு மேலே கூட நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் போட்டது மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து மாறிடும். கோல்டன் ஃபேஷியல்னா கோல்டன் ஃபேஷியல் அதோட டாப்பாக இருக்கும் இந்த இது பேக் உங்களுக்கு ஃபேஸுக்கு. நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பயமாக இருக்குன்னு சொல்லிடாதீங்க. கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா பயமாக இருக்கு உங்களை பார்த்தா அப்படின்ட்டு. எனக்கே பயமாக இருக்குங்க.
ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. பயங்கரமாக இருக்குது, பயமாக இருக்குது. இப்போ ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு, அவ்வளோ நேரம் கூட தேவையில்லை, 10 மினிட்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமே ஃபேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சூப்பர் டூப்பர் ரிசல்ட் தெரிய போகுது. இப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாமா? ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண வேணாம். 2000 ரூபாய்க்கு நீங்கள் செய்ய போகிற கோல்டன் ஃபேஷியலை வெறும் 0 பைசால நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். கோல்டன் ஃபேஷியல் பண்ணணும்னா 2000 ரூபாய் அவங்க நீங்கள் ஈஸியாக வீட்லேயே சூப்பராக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 10 மினிட்ஸ் தாங்க விட்டால் ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு நம்ம பேக் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு ரூபா கூட நம்ம செலவே பண்ணக்கூடாது. சூப்பராக நம்ம வீட்லேயே ஒரு கோல்டன் ஃபேஷியல் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களை எல்லாருமே கேட்பாங்க, எங்கே போய் இதை ஃபேஷியல் பண்ணீங்களா, அது என்ன ஃபேஷியல், கோல்டன் ஃபேஷியலாக பண்ணீங்க, உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ஒரு கோல்டு கலரில் இருக்கே, பார்க்கறதுக்கு நல்லா மில்க் ஒயிட் மாதிரி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக உங்களை கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வரும். இப்போ நீங்கள் பார்க்க தான் போறீங்க. உங்களுக்கு முன்னாடியே தான் நான் துடைக்க போகிறேன். தண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ரிசல்ட் சொல்லுங்க, நீங்களே எனக்கு ரிசல்ட் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்ல. உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். லைட்டாக நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். தண்ணி சொட்ட சொட்ட வந்து நின்றுருக்கேன். என் கை பாருங்கள், என் ஃபேஸையும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. இவ்வளோ அருமையாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. பார்க்குறதுக்கு அப்படி இருக்குங்க. ஃபேஷியல் பண்ணால் கூட நமக்கு உடனே ரிசல்ட்டே தெரியாது. ஒன்லி அதாவது 3 டேஸ் ஆகும் கண்டிப்பாக நமக்கு வந்து அதனுடைய ரிசல்ட் தெரியறதுக்கு. எங்கேயும் பார்ட்டி ஃபங்க்ஷன்னாக போகணுன்னா 3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஷியல் பண்ணால் தான் அதனுடைய ரிசல்ட் 3ஆவது நாள் உங்களுக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு தெரியும். ஆனால் இது அப்படி இல்லைங்க. நீங்கள் 3 நாள் கழிச்சு ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அல்லது நாளைக்கு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா முந்தின நாளே நீங்கள் வந்து இந்த பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் அதாவது பார்லர் பக்கமே தலை வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. என் கைக்கு என் ஃபேஸ்க்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. செம்மையா ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு அதையும் சொல்லுங்க. ஓகேவா? Thank you, see you, bye. Next புதிய வீடியோல பார்க்கலாம்.